பூ வாங்கலையோ பூவு அப்படின்னு வித்துட்டே போனால் எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும்ல. நேற்று என்ன வெள்ளேரி பிஞ்சு வித்துட்டு இருந்தா இன்னைக்கு பூ வித்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, சூப்பராக இருக்குல்லங்க. இந்த வயலில் வந்து காலையிலே அப்படியே இது பறிக்கிறதுக்கு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக செம்ம ஃபீலாக இருக்குது. ஆனால் வெய்ய நேரத்துலேயும் அவங்க இதை பறித்து தான் ஆகணும். இவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பூ கடைக்காரங்கள்ட்ட, பூ விற்கிறவங்கள்ட்ட, இவங்கள்ட்டலாம் தயவு செஞ்சு பேரம் பேசாதீங்கங்க. ஏன்னா அவங்க நின்று இப்போ இங்கே பறிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்தா வேர்த்து கொட்டுது. நம்ம இதை ஒரு ஜாலியாக வந்து இப்போ நான் பண்ணுறேன், பட் அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும். அவங்க குடும்பம் உயர்ந்துராதா, அவங்க ஏதாச்சும் இதில் ஒரு பத்து காசு சம்பாரிச்சிட மாட்டாங்கன்னு உழைக்கிறாங்க. ஸோ விவசாயிகள்கிட்ட எப்போவுமே வந்து உங்களோட வீரத்தையும் உங்கள் சண்டையையும் உங்களோட இதையும் உங்களோட கஞ்சத்தனத்தையும் காட்டாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நேற்று நான் வீடியோ போட்டிருந்தப்போ ஒருத்தவங்க சொன்னாங்க, எங்கேயாவது விவசாயம் நடந்துச்சுன்னா அதை வந்து நின்று கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு சொன்னாங்க, பார்த்துட்டு மட் போனால் மட்டும் போதாது, போய் வாங்குங்க. கண்டிப்பாக அது உண்மை தான், நான் சொல்ல மறந்துட்டேன். அவங்கக்கிட்ட இந்த ரோட்டோரத்தில் கிடைக்கிற பொருள் இந்த மாதிரி பறிச்சுட்டு இருக்க இடத்துல அப்படி வாங்கும்போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், சப்போர்ட்டிவாகவும் இருக்கும். ஸோ அவங்கக்கிட்ட பேரம் பேச வேண்டாமே, அவங்க சொன்ன விலையிலே வாங்கிக்கலாம். சூப்பராக இருக்குல்ல, கூட நிறைய பூ. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. காலையில அவ்வளோ பாசிட்டிவாக மஞ்சள் மஞ்சேர்னு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம முருகருக்கு இதில் வந்து பூ வாங்கிட்டு போக போகிறோங்க. விவசாயம் காப்போம்.